சின்ன மருமக சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து டாக்டருக்கு முத நாள் கிளாஸில் உட்காந்துருக்காங்க. அங்கே டாக்டர் வந்து ஒருத்தங்களோட பேரையும் அறிமுகப்படுத்திட்டு அங்கே வச்சு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூட வச்சு கிளாஸ் எடுக்கும் போது நம்ம தமிழுக்கு வாமிட் வருது. இதை பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு தமிழ் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு அடிக்கடி இப்படி தலை சுற்று வாமிட் வரும், நான் பஸ்ஸு ட்ராவலில் வேறு வந்தேன்ல அதான் அப்படின்னு சொல்லவும், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் சூப்பராக அடுத்தது கண்டிப்பாக நீங்கள் டாக்டராக அதிக வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும் இதை காரணம் காட்டாமல் படிக்கணும் முன்னேறணும் அப்படின்னு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இதே உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி வந்து நம்ம ராஜாங்க வீட்டு வாசலுக்கு வராரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாங்கத்திட்ட நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ராஜாங்கத்தை சொல்கிறாரு நம்ம செல்லப்பாண்டி. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு கோபம் வருது. நீ பொய் சொல்லிட்டேன்னு உன் பொண்ணுக்கும் சொல்லியிருக்க வச்சிருக்க பத்தியா அப்படின்னு திட்டுறாரு சேது. நீ சொன்ன காரணத்துக்காண்டி தான் இப்போ உன் பொண்ணுக்கு வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ராஜாங்கம். இங்கே பார், உனக்கும் எங்களுக்கும் மூளை எந்த சம்மந்தம் இல்லை, நீ ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு ராஜாங்கம் வார்ன் பண்ணுறாரு. இதை பார்த்த செல்லப்பாண்டி, ஐயா உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன்யா, நீங்கள் அந்த மனசை இறங்கி நீங்கள் வாங்கய்யா, நீங்கள் பெரிய ஆளுயா, என் பொண்ணை மன்னித்து ஏற்றுக்கோங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரி எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. இந்த சைடில் அப்பச்சி நின்று இப்படி கெஞ்சிட்ருக்கானே செல்லப்பாண்டி அப்படின்னு மனசுக்குள்ளே வேதனையோடு நிற்கிறாங்க. செல்லப்பாண்டி, ஏ நீ இங்கேருந்து போறியா என்னம்மா வருது அப்படின்னு அந்த சைடில் இருக்கக்கூடிய நம்ம சேது உடனே போலீஸை கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே நம்ம ராஜாங்கத்துக்கு முன்னாடியே நம்ம தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செல்லப்பாண்டியை. தமிழுக்காண்டி தானே வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆயிடக்கூடாத அப்படின்னு தானே இங்கே வந்து நம்ம ராஜாங்கம் காலில் விழுதோம். அப்போனா நம்ம செத்துட்டோம்னா எப்படியாவது இவங்க கருணை இதுலையாவது நம்ம சேதும் நம்ம தமிழும் சேர்ந்து வாழ்வாளுங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம செல்லப்பாண்டி. இந்த சைடில் நம்ம ஈஸ்வரியும் இவங்களும் பார்த்துட்ருக்காங்க. செல்லப்பாண்டி என்ன ஆட்டம் ஆடினாலும் உன் தமிழை இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்க விட மாட்டோம்டா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்காங்க. எப்போதுமே சேதும் நம்ம தமிழும் சேர்ந்து வாழ்வான்னு நீ கனவுல நினச்சாலும் நடக்காதுடா அப்படின்னு நம்ம சாவித்திரியும் இங்கே தாமரையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. செல்லப்பாண்டி பாருடா, உன் பொண்ணு காலேஜ்லேயும் ஆள் செட் பண்ணி வச்சுருக்கேன்டா, உங்கள் குடும்பத்தை நாங்கள் சும்மா விட மாட்டோம்டா அப்படின்னு நம்ம சாவித்திரியும் மனசில் நினைக்காங்க. இங்கே செல்லப்பாண்டியை பற்றி விட்டதுனால அங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது எப்படி ராஜாங்கத்துக்கு ஒரு வண்டிக்காரன் வேணுக்குனே நம்ம போஸ்ட்டு நம்ம ராஜாங்கத்தை இது பண்ணாரோ இங்கே யதார்த்தமாக நடக்கு. யாருக்குன்னா செல்லப்பாண்டிக்கு ஒரு வண்டிக்காரன் தள்ளி விட்டுட்டு போயிரு தான். அங்கே பயங்கரமாக ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுது. யாருக்குன்னா செல்லப்பாண்டிக்கு இப்போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இது தமிழுக்கு தெரிய வருது. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களே நடக்க போகுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.